சங்க பாடல்கள்ல எழுதப்பட்ட ரொம்ப அழகான முருகன் பாட்டுங்க இது. அகநானூறு இருநூற்றி முப்பத்தி ரெண்டு குறிஞ்சி திணை, கொடிமங்கலத்து வாதுளி நற்சேந்தனார் இயற்றிய பாடல் இது. காண் இனி வாழி தோழி பானாள் மழை முழங்கு அரவம் கேட்ட கழைத்தின் மாஅல் யானை புலி செத்து வெரீ இரும் கல் விடர் அகம் சிலம்ப பெயரும் பெரும் கல் நாடன் கேண்மை இனியே குன்ற வேலி சிறுகுடி ஆங்கண் மன்ற வேங்கை மணநாள் பூத்த மணியேர் அரும்பின் பொன்வீதாய் வியல் அறை வரிக்கும் முன்றில் குறவர் மனைமுதிர் மகளிரொடு குரவை தூங்கும் ஆர்கலி விழவு களம் கடுப்ப நாளும் விரவு பூ பலியொடு விரைஇ அன்னை கடி உடை வியல் நகர் காவல் கண்ணி முருகு என Velan தரும் பருவமாக பயந்தன்றால் நமக்கே. என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. தோழி கிட்ட தோழி சொல்றாங்க, நான் சொல்றத ஆராய்ஞ்சு பாரு. வாழ்க தோழி, நடு இரவுல மேகங்கள் முழங்குற முழக்கத்தை கேட்ட மூங்கில தின்ற பெரிய யானை அது புலியோட உருமல்னு நினைச்சு பயந்து பெரிய மலையுடைய குகைகள்ல எதிரொலி பிறக்கிற மாதிரி விரைந்து ஓடுகின்ற பெரிய மலைநாட்டையுடைய நம் தலைவன், அவனோட நாம கொண்டுள்ள இந்த நட்பு இப்ப மலைகள் சூழ்ந்த சின்ன குடியாகிய இந்த இடத்துல ஊர் பொதுவிடத்துல நிக்கிற வேங்கை மரம் மணநாள் இதுவோ அப்படின்னு நினைச்சு பூத்த மணி போன்ற அரும்புகளுடைய பொன் போன்ற பூக்கள் உதிர்ந்து பறந்து அகன்ற பாறைகளை அழகுபடுத்துற இந்த முற்றத்துல குறவர்கள் தம் இல்லத்துல உள்ள ஆடற்குடிய மகளிரோடு குரவை கூத்தாடும் ஆரவாரம் மிகுந்த விழாக்களத்தை போல நாள்தோறும் பல்வேறு பூக்கள் கலந்த வழிபாட்டுப் பொருள்களோட விரைந்து நம் தாய் காவலமைந்த நமது பெரிய இல்லத்தை தெய்வத்தால் தீங்கு நேராதபடி காக்க கருதி தன்னோட மேனியில உண்டான வேறுபாடு முருகனால உண்டானதுன்னு வேலனை அழைக்கும் காலமாக நமக்கு விளைஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, பூர்வகுடி தமிழ் மக்களால வணங்கப்பட்ட தெய்வங்கள் கொற்றவை, பழையோள் உள்ளிட்ட பல தாய் தெய்வங்களும் முருகு, செவ்வேள், நடுவேல் போன்ற மகன் தெய்வங்களும் ஆகும். குறிஞ்சி நில மக்கள் விவசாயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலனை தங்களுடைய தெய்வமாக வழிபட்டிருக்கின்றனர். இது தாய்வழி சமூகத்திலிருந்து தோன்றிய வழிபாடாகும். இந்த தாயும் மகனுமாகிய தெய்வங்கள் சீற்றமுடையவர்களாகவும் கோபம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த தெய்வங்களுக்கு தாங்கள் வேட்டையாடும் மிருகத்தின் மாமிசத்தை படையலிடுவது பூர்வகுடி மக்களின் வழக்கமாக இருந்துள்ளது. இதைத்தான் விரியாட்டுன்னு சொல்றாங்க. இந்த பாடல்ல கடைசி வரிகள்ல தாய் காவலமைந்த பெரிய இல்லத்துக்கு ஆபத்து நேராமல் காக்கவும், காதல் கொண்ட தலைவிக்கு உடல் நலக்கேடு வந்துருச்சோ, அது முருகனால வந்துருச்சு, அதை சரி செய்ய வேலனுக்கு படையலிட்டு வழிபடணும் அப்படின்னு முருகனுக்கு செய்யப்படுற நாட்டார் வழிபாட்டை குறித்து சொல்லுதுங்க இந்த பாடல். சங்க பாடல் நம்மளுடைய வாழ்வியல் ஆதாரம் மட்டும் இல்லைங்க, நாம் ஒரு காலத்துல வாழ்ந்த வாழ்க்கையுடைய அச்சாரமும் கூட.